ஹாய் செல்ல குட்டீஸ், இந்த வீடியோ சில பன்னிக்குட்டீஸ்க்கு தான். சுவாமி விஜய்வும் பிரியங்காவையும் தப்பாக பேசுகிற பன்னிக்குட்டீஸ்க்கு தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, முந்தா நேத்திக்கு வந்து இந்த காற்றுக்கு என்ன வேலி சீரியலில் நம்ம சுவாமி விஜய்க்கு பேராக வந்து நடிச்சிருப்பாங்க இல்லையா பிரியங்கா, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பர்த்டேவுக்கு வந்து சுவாமி விஜய் வந்து பர்த்டே விஷ் பண்ணி அவரோட இன்ஸ்டா பேஜில் வந்து போஸ்ட்டு போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு அதை வந்து எடுத்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஞாபகம் வச்சுருந்து அவங்க பண்ண உதவியெல்லாம் ஞாபகம் வச்சுருந்து மறக்காமல் வந்து சுவாமி விஜய் வந்து போஸ்ட்டு போடுறாரு. ஸோ இதனால் அவருடைய ரொம்பவே நல்ல குணம் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வருது. சிலர் வந்து இந்த சுவாமி விஜய் இப்படி தான் நிறைய கேர்ள்ஸை வந்து வச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. சிலர் வந்து பிரியங்காவை பற்றியும் வந்து தப்பாக பேசுகிறாங்க. இங்கே பிரியங்காவை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. நான் இதை வேறு மாதிரி அதுக்கப்புறம் சொல்லிடுவேன். பிரியங்கா வந்து எல்பி எப்படியோ அதே மாதிரி தான் அவங்க ஒரு குட் பர்சன். அவங்க கேரக்டர் வைஸும் சரி, அவங்க ஆக்டிங் வைஸும் சரி, அவங்க ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும் பிரியங்காவை. ஸோ பிரியங்கா அந்த பொண்ணை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு உங்கள் வேலையை பார்த்துட்ருங்க. அதேமாரி சுவாமி விஜய் வந்து இன்னும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து கண்டினியூ பண்ணுறாரு அப்படின்னா அது அப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டுட்டு போக முடியாது. ஒரு இப்போ ப்ராஜெக்ட் முடியுதுன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்போ அது வரைக்கும் தானா, அதுக்கப்புறம் இப்போ முடிச்சு அறுத்து விட்டுருணுமா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிறீங்க, ஸ்கூலில் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிறீங்க, அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுக்குன்னு உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் விட்டுருவீங்களா, கழட்டி விட்டுருவீங்களா? அவங்களுக்கு எதாக இருந்தாலும் பேச மாட்டீங்களா? அவங்களுக்கு எதோ அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா எப்போனாலும் அவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தாங்க. அது எப்போ என்ன ஆனாலும் சரி, எப்படி ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க லைஃப் லாங் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் சுவாமியும் பிரியங்காவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் ஃப்ரெண்ட், அப்பயும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க, இப்பயும் ஃப்ரெண்டாக இருக்காங்க, இதுக்கு மேலேயுமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் உங்கள் வேலையை வந்து பார்க்க வேண்டியதானே. நீங்கள் வேணா அதான் டைம் பாஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போதைக்கு வந்து பழகிட்டு வந்து அப்போதைக்கு சிலர் வந்து கழட்டி விட்டுருவீங்க போல். அதே மாதிரியே எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா லைஃப் லாங் வந்து அது கண்டினியூ பண்ணணும், கண்டினியூ ஆகணும். அதுதான் ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ அதை தான் சுவாமி விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதை என்ன நம்ம போட்ட அந்த வீடியோஸ்க்கு கீழேயே நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் வந்து அது இப்போ தப்பான கமெண்ட்ஸ்லாம் வந்து அதை ஆஃப் பண்ணி வச்சிருவோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுக்கு மேலே தயவு செஞ்சு பிரியங்கா அவங்கள வந்து எதுவுமே தப்பாக பேசாதீங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு நடிகை, அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு மனுஷி. இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி ஃபேன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருது. எல்பி ஃபேன்ஸ் தான் ஏன்னா இதை வந்து அந்த பிரியங்கா அவங்க மேலே இருக்கிற பொறாமையினால் வந்து இப்படி வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்பியும் எல்பி மாதிரி தான் பிரியங்காவும். ஸோ இவங்களையும் வந்து தப்பாக பேசாதீங்க. ஒருத்தங்களை உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்காண்டி மற்றவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டம் தட்டி பேசாதீங்க. ஸோ அதை தான் சொல்லுவேன். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் இது. ஸோ தயவு செஞ்சு ப்ளீஸ் பேட் கமெண்ட்ஸ் வந்து போடாதீங்க.